அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்க ரமேஷ் கார்த்திக். இன்றைக்கு வீடியோல நம்ம விவாதிக்க போற தலைப்பு இந்த சமூகத்திற்கு இன்றைய தேதியில் மிக மிக அத்தியாவசியமாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு தலைப்பு. புத்தக விமர்சனங்கள் ஏன் செய்யப்பட வேண்டும், புத்தக விமர்சனம் என்றால் என்ன, இதை பத்தி தான் நம்ம விரிவா பேச போறோம். சரி, திரைப்படங்கள் திரைப்படங்கள் எப்படி வெற்றி அடையுது? ஒரு திரைப்படமானது வெளியிடுவதற்கு முன்பாகவே அதனுடைய விளம்பரங்கள், ட்ரெய்லர்கள் செய்தித்தாள்களில் வருது, சமூக வலைதளங்கள்ல வருது, அதே சமயம் தேசிய தொலைக்காட்சிகள்ல வருது. அந்த திரைப்படம் வெளியான பிறகு ஒரு திரையரங்களை நேரில் போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பை அவங்க ஏற்படுத்தி தர்றாங்க. அது மட்டுமல்லாம பல்வேறு நிகழ்ச்சிகள்ல அந்த திரைப்படங்களை பத்தி பேசுறாங்க. அப்ப இந்த இசை வெளியீட்டு விழாக்கள் போன்ற பல நிகழ்ச்சிகள் மேடைகள்ல அந்த திரைப்படங்களை பத்தி பேசுறாங்க. மக்கள்கிட்ட அந்த விஷயம் போய் சேருது. ஒரு திரைப்படம் வெளியாக போது அந்த திரைப்படத்தோட முன்னோட்டம் இதுதான், நீங்க அவசியம் வந்து திரையரங்குகள்ல அந்த படத்தை பாருங்க என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் மக்களிடையே போய் சேருது. மக்களும் திரையரங்குகள்ல போய் பார்க்கறாங்க. நிறைய அந்த படம் வெற்றி அடையுது. பல கோடிகள் செலவு பண்ணி ஒரு படத்தை எடுக்கிறாங்க, சில லட்சங்கள் செலவு பண்ணி அந்த படத்தை விளம்பரமும் செய்கிறாங்க. அந்த படம் வெற்றி அடையும் போது பல கோடிகளை அவங்களுக்கு பெற்று லாபமாக ஈட்டியும் கொடுக்குது. நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். அப்ப ஒரு திரையரங்குல ஒரு திரைப்படம் வெளியாவதை நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், எதிர்பார்க்க வைக்கப்பட கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் போது அந்த திரைப்படம் ஒரு லாபத்தை ஈட்டுது. இந்த அளவுக்கு ஒரு மதிப்பை அல்லது இந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை புத்தகங்கள் கொடுக்குதா அப்படின்னா இல்லை. இன்னைக்கு ஒரு புத்தகம் வெளியிட போறாங்க அப்படின்னா ரொம்ப குறைவான நபர்களே அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறாங்க. ஒரு எழுத்தாளர் ஒரு புத்தகத்தை பதிப்பிடுவதற்கு ஒரு ஆயிரம் காப்பீஸ் பதிப்பிடணும் அப்படின்னா கூட தன்னுடைய வாழ்நாள் சேமிப்பை கொண்டுதான் பதிப்பிட வேண்டிய அவசியம் இன்னைக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த புத்தகத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கு, விளம்பரங்கள் செய்வதற்கு பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு புத்தகத்தை விளம்பரப்படுத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. அப்படியே விளம்பரப்படுத்தினாலும் கூட அந்த புத்தகத்தை வாங்கக்கூடிய நபர்கள் மிக மிக குறைவு. என்ன காரணம் அப்படின்னா, திரைப்படங்கள் பேசப்படக்கூடிய அளவுக்கு புத்தகங்கள்ல என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு பேசக்கூடிய நபர்கள் மிக மிக குறைஞ்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு நூலகங்கள்ல லட்சக்கணக்கான புத்தகங்கள் நம்ம இலவசமா எடுத்து படிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் நாம தான் போய் எடுத்து படிக்கிறது இல்லை. நாம நினைக்கிறோம் நிறைய நல்ல விஷயங்களை நாம செய்யணும், நிறைய நல்ல விஷயங்களை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், குழந்தைங்க நிறைய படிக்கணும், பொதுமக்கள் நிறைய போய் படிக்கணும், இதெல்லாம் நம்ம ஆசைப்படுறோம். ஆனா நிஜ நடைமுறையில நாம் அதை செய்யறது இல்லை. திரைப்படங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை புத்தகங்களுக்கு கொடுக்கறது இல்லை. ஒரு புத்தகம் விமர்சனம் செய்யப்பட்டா மட்டும்தான் மக்கள்கிட்ட போய் சேரும். அதுக்கு ஒரு உதாரணமா நீங்க திருக்குறள், இங்க ஆத்திச்சூடி, இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து சொல்லலாம். இதெல்லாம் ஓலைச்சுவடிகள்ல, அதாவது விரைவில் கரையான் அரிக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள்ல இருந்தது. அப்படிப்பட்ட விஷயங்களை மக்கள் உள்வாங்கி அந்த மக்கள் அவங்க தலைமுறைக்கு கொடுத்து அது அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டு வாய் வழியாக எழுத்து வழியாக தொடர்ந்து பல தலைமுறைகளுக்கு அந்த விஷயங்கள் கடத்தப்பட்டு தான் இன்னைக்கு நூற்றாண்டுகள் கடந்து நம்மளை வந்து சேர்ந்திருக்கு. இந்த விஷயங்கள் விவாதிக்கப்படாமல் பேசப்படாமல் போயிருந்தா மக்களுடைய மனசுல இருந்து விரைந்து வெளியில போயிருக்கும். அப்ப எந்த ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோமோ அதை தொடர்ந்து அவங்க ஆதரவு கொடுப்பாங்க. அப்போ ஒரு புத்தகத்துல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை விமர்சிக்கப்பட்டா மட்டும்தான் மக்கள் ஆர்வமா வந்து புத்தகங்களை வாங்குவாங்க, புத்தகங்களை படிப்பாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு நம்ம அதிகமாக ச சமூக வலைதளங்களில் திரைப்படங்களுடைய ட்ரெய்லர்களை பார்க்குறோம், உணவு review பார்க்குறோம், ஃபுட் review பார்க்குறோம். அப்போ ஒரு ஃபுட் ரிவ்யூவை பார்த்த உடனே அந்த உணவத்தை தேடி போகிறோம், அந்த உணவை தேடி போகிறோம். எவ்வளவு செலவு பண்ணினாலும் அந்த உணவை நம்ம சாப்பிட்றோம், அந்த திரைப்படத்தை நம்ம பார்க்குறோம். ஒரு பொருள் பற்றி ஒரு விமர்சனம் வந்தால், ஒரு கேட்ஜெட், ஒரு செல்ஃபோன் ரிலீஸ் பண்ணுறாங்க அல்லது ஏதோ ஒரு கேட்ஜெட் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த கேட்ஜெட் வந்து அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி அதற்கான பணத்தை முன்கூட்டியே செலுத்தி அந்த பொருளை வாங்குவதற்கு ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணுறோம். அப்போ எந்தெந்த விஷயங்களை பற்றி சமூக வலைதளங்களில் அதிகமாக விவாதிக்கிறீங்களோ அந்த விஷயங்களுக்கு நீங்கள் நிச்சயமாக ஆதரவு கொடுக்குறீங்க. ஆனால் எழுத்தாளர்களுக்கு மட்டும் அந்த ஆதரவு கிடைக்கிறது இல்லை. ஒரு எழுத்தாளர் தன்னுடைய பல வருட அனுபவத்தை, பல வருட அனுபவங்களிலிருந்து சேமிக்கப்பட்ட அந்த அறிவை இந்த சமூகத்துக்கு கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறதுனால அதை ஒரு புத்தகமாக எழுதி வெளியிட்டுட்டு போறாரு. அவருடைய பொருளாதாரம் மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய காரணத்தினால தொலைக்காட்சிகளில் வந்து தொடராவோ அல்லது வந்து சமூக வலைதளங்களில் பதிவிடவோ அவங்களுக்கு முடியறதில்ல. ஒரு புத்தகத்தை எழுதி ஒரு ஆயிரம் பிரதிகளை அவர் இந்த சமூகத்துக்கு கொடுக்குறாரு. அப்போ ஒரு ஆயிரம் பிரதி இல்லை பத்தாயிரம் பிரதி கொடுத்தா கூட அதை படித்து அந்த விஷயத்தை எடுத்து பொதுமக்களிடையே பேசக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு புத்தக விமர்சனம் என்ற நிகழ்ச்சியை மக்கள் கொண்டாட தவறிடுறாங்க. ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க, எழுத்தாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு மிகவும் சொற்பமான நபர்கள் தான் அங்கே போறாங்க. அந்த நிகழ்ச்சி முடியும் வரையில் கூட யாரும் பொறுமையா அமைதியா இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்பதற்கு இன்னைக்கு அவகாசம் கொடுக்கறதில்ல. அப்ப எப்படி புத்தகங்கள் வந்து விற்பனையாகும், எப்படி புத்தகங்களை வந்து நம்ம படிக்க முடியும்? சரி, இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த புத்தக விமர்சனங்கள் எந்தெந்த காணொலிகள்ல வந்து வருது அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. அப்ப நாம தான் இனிமே புத்தக விமர்சகர்களா மாறணும். நிறைய பேர் இன்னைக்கு திரைப்படங்களை வந்து ரொம்ப சுவையான முறையில விமர்சனம் பண்றாங்க, நெகட்டிவாகவும் விமர்சனம் பண்றாங்க, பாசிட்டிவாகவும் விமர்சனம் பண்றாங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில ஒரு திரைப்படமானது மக்களுடைய மனசுக்குள்ள போய் சேருது, வெற்றி அடையுது, இல்லை மக்கள்கிட்ட ஒரு பிணைப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் புத்தகங்கள் பற்றி நம்ம அதிகமாக பேசாததுனால மக்கள் புத்தகங்களை விரும்பி வாங்குறதில்ல. சரி, இனிமேல் நூலகங்களுக்கு சென்று புத்தகங்களை எடுத்து படித்து அந்த புத்தகங்களில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய நபர்கள் முன் வரணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலிய சாராம்சம். ஒரு புத்தக விமர்சனம் என்பது ஒரு புத்தகத்துல ஒரு எழுத்தாளர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத நாம படிச்சு அதை மிகவும் சுய சுவையான ஒரு முறையில பொதுமக்கள் கிட்ட சுருக்கமா எடுத்து சொல்றோம். அதில் விருப்பம் உள்ள நபர்கள் அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு பயன்பெற போறாங்க. அதே போல இந்த புத்தக விமர்சனம் செய்யப்படாமல் விட்டால் நல்ல விஷயங்கள் வெகுஜன மக்களிடம் போய் சேராமலே போயிடும். அப்படிங்கிறதுனால நீங்க விரைவில் புத்தக விமர்சகர்களா மாறணும். நிறைய புத்தகங்களை படிக்கணும். சமூக வலைதளங்கள்ல அந்த புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய சுவையான விஷயங்களை பத்தி நீங்க விவாதிக்கணும். எழுத்தாளர்களை ஊக்குவிப்பதற்கு தேவையான அனைத்து முயற்சிகளையும் இந்த சமூகம் முன்னெடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.